இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. சாதா பிளவுஸ்ல பைப்பிங் வைக்கிறதுக்கு எப்படி அளவு கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ பார்ப்போம். நம்ம வந்து பைப்பிங் வைக்கிறதுக்கு ஒரு அளவும் நார்மலாக கழுத்து பீஸ் போட்டு திருப்புறதுக்கும் ஒரு அளவு கண்டிப்பாக வெட்டுற மாதிரி தான் வரும். அதனால் இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்பவும் கை கட் பண்ணுற மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. கையை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. முதல்ல கிராஸ் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பைப்பிங் வைக்கிறதுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். கிராஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பைப்பிங் கைக்கு வைக்கும்போது இழுத்துக்கிறோம். அப்போ உருட்டி பைப்பிங் அடிக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கிராஸ் இல்லாமல் எடுத்துக்கிட்டுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கழுத்து பீஸ் கடிக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து பைப்பிங்க்கும் ஒரு 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு நீங்கள் அதை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி விடுற மாதிரி வரும். அந்த அளவுக்கு மொத்தம் எடுத்துக்கிறோங்க போதும். இது வந்து நம்ம பைப்பிங் அடித்து திருப்புறதுக்கானது. கையிலையும் பைப்பிங் வைக்கணும். அதனால் அந்த அளவுக்கான அளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. இதுக்கு வந்து எம்மிங்னா நம்ம 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த பைப்பிங் பீஸ் போட்டு அடித்து திருப்புறதுக்கு இந்த அளவுக்கு போதும். இனி வந்து நம்ம கையோட அளவு எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம தையலுக்கு வந்து விட்டுட்டோம். அதனால் மேல் ஷோல்டர்லேருந்து மாத்திரம் அளவு பார்த்துக்கிறோங்க. 6 இன்ச்சு இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் இறக்கம் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு 6.25 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. தையலோடு சேர்த்து மேல் தையலோடு சேர்த்தே நான் அவ்வளோதான் வச்சுருக்கேன். ஏன்னா மேலில் வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ நம்ம எடுத்த 6.25 இன்ச்சிலேருந்து இறக்கம் எடுத்துக்கிறோங்க. 3.5 இன்ச்சு ஷோல்டர் இதுக்கு வந்து ஆம்கோல் அளவு. நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. ஆம்கோல் அளவு எவ்வளோ வருதுன்னு கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு டேப்பில் அளவு எடுக்க வரல அப்படின்னாலுமே ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிறோங்க. சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு ஆம்கோல் வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதில் வந்து அதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக 8.5 இன்ச்சு வருது. இதில் வந்து தையலுக்கான இதே கிடையாது, துணி இல்லை, நம்ம ஜாயிண்ட்டு தான் போட்டாகணும். இதுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து தையலுக்குள்ள ஜாயிண்ட்டுக்கு துணி, இதுக்கு அளவு துணி இருக்குது, ஆம்கோல் மாத்திரம் கிடையாது. அதுக்கு வந்து நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட் கண்டிப்பாக போடணும். அது அந்த பீஸ் நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதை அப்படியே கையை வந்து வரைஞ்சிக்கிறோங்க.
ஆம்கோல் அளவுக்கு அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இது வந்து கை குடையிறதுக்கானது. ரொம்ப உள்ளே இழுத்து குடையாதீங்க, லைட்டாக குடைஞ்சா போதும். இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு 2.25 இன்ச்சு அளவுலேருந்து கை குடையிறதுக்கு. இது நான் பைப்பிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கிற வீடியோ போடுறேன். அப்போ நான் வந்து எப்படி கை குடையிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த இடம் மாத்திரம் கரெக்டாக ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. இதான் ஆம்கோல் அளவு. இப்போ கைக்கு வந்து ஃப்ரண்ட்டு கைக்கு வந்து அளவு இருக்குது, அதாவது துணி இருக்குது. இதில் வந்து 2 தையல் போடலாம். நமக்கு இந்த அளவுக்கு மாத்திரம்தான் தேவை ஜாயிண்ட்டுக்கு வந்து. அது இப்போ நம்ம அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பைப்பிங் அடித்து திருப்புற அளவுக்கான அளவு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை வேலை முடிஞ்சுச்சு. இதுவுமே நமக்கு இடுப்பு அடிக்கிறதுக்கு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி அந்த கிராஸை ஃபுல்லாக கட் பண்ணி முதல்ல எடுத்துருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு இதுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு. இது வந்து இடுப்பு சுற்றளவுக்கு நமக்கு வந்து இடுப்பு மடக்கி அடிக்கிறதுக்கானது. மொத்த அளவு இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு. நீங்கள் இடுப்புக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பட்டையாக மடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அதை மார்க் பண்ணிக்கிறீங்க. எவ்வளோ தையலுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து இடுப்பு வந்து அவங்க ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை பார்த்துக்கிறோங்க, எந்த அளவுக்கு பட்டையாக அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. இதில் வந்து நான் எப்பவும் காமிக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. வந்து இடுப்புக்குள்ள தையலை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு பீஸ் ரெண்டையும் விட்டுருங்க. முன்னாடி பேக்கில் உள்ள பீஸை மாத்திரம் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு இந்த அளவு தையலுக்கு மேலே விட்டுருக்கு மார்க் பண்ணியிருக்கோமே, அதுலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. தையலோட அளவு இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. இது ப்ளவுஸோட மொத்த அளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு இதில் உள்ள அளவு. எக்ஸ்ட்ரா வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போதே கரெக்டாக இதை இழுத்து பார்த்துக்குங்க. பின்னாடி பின்பக்கம் வந்து மடிச்சுக்கிறோங்க. நம்ம தையல் லாஸ்ட்டு தையல் எங்கே போட்டிருக்கீங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக இழுத்து அதை மடிச்சுக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸோட மொத்த அளவு எடுத்துருக்கீங்க பாருங்கள், அந்த அளவுலேருந்து இதை மடித்து விட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து இந்த அளவு ஆம்கோல் அளவு எங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட அளவு. இது வந்து ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். இதுதான் ஆம்கோல் அளவு. ப்ளவுஸுக்கும் அதாவது ஸ்லீவுக்கும் இதே அளவு தான். நம்ம வந்து முதுகு பகுதி கட் பண்ணும்போதும் இதுக்கும் இந்த அளவு தான்.
இப்போ மொத்த அளவை பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸ்க்கு வந்து இடுப்பு இறக்கம் தையலுக்கு விட்டாச்சு, மேல் தையலுக்கு மாத்திரம் சேர்த்துக்கிறோங்க அரை இன்ச்சு. தனித்தனியாக அளவு எடுக்காமல் கரெக்டாக ஷோல்டரை கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இடுப்பு பகுதி டாட் பிடிச்சிருக்கிறது அப்படியே இழுத்துக்கிறோங்க. இதை கரெக்டாக வந்து இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு தையலோடு சேர்த்து. இப்போ டேப்பில் வந்து நீங்கள் அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து தையலுக்கு இல்லாத நமக்கு இது தனியாக அதை விட்டுருங்க. இதுதான் ப்ளவுஸோட மொத்த அளவு. கரெக்டாக 15 இருக்குது. அப்போ 14.5 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள அளவு. நீங்கள் இது மொத்தத்திலே சேர்த்து தான் எடுத்துருக்கிறீங்க. அதனால தனியாக வந்து நம்ம ஷோல்டருக்கு வந்து தனியாக வைக்க வேண்டாம் அந்த பிடிக்கிறதுக்கு. இதிலிருந்து கழுத்துக்கு வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் தான் வந்து பைப்பிங்க்குள்ள அளவு நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் இப்போ இதில் வந்து 3 இன்ச்சு இருக்குது ஷோல்ட்ரு. அப்போ நமக்கு எப்பவும் வந்து 3.5 வைப்போம். இந்த பக்கம் தையலுக்கு 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு பிடிப்போம். இப்போ இதில் வந்து 3.25 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும், 3.5 வைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நார்மலாக கழுத்து தச்சு திருப்பும்போது நம்ம உள்ளே தான் மடிப்போம். பைப்பிங் வந்து வச்சு வெளிப்பக்கமாக தான் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தான் வரும். அப்படிங்கும்போது ஷோல்டர் ரொம்ப பெருசாயிரும். அப்போ எப்போவுமே 1/4 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணிக்கிறோங்க. 3.5 இன்ச்சு 3.25 இன்ச்சு கட் பண்ணிக்கிறோங்க போதும். இப்போ இதுலேருந்து நமக்கு அந்த ஆம்கோல் அளவு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவோட கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ அதை வந்து ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ 3.5 இன்ச்சு நீங்கள் வந்து ஷோல்டருக்கு அளவு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தச்சு திருப்பும்போது 1/4 இன்ச்சு வந்து பைப்பிங் வந்து வெளியில தான் வரும். இப்போ அதில் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் வந்து கழுத்து பீஸ் அடித்து நம்ம உள்ளே திருப்பிடுவோம். பைப்பிங் வச்சு அடித்து நமக்கு வெளியில தான் உருட்டி பைப்பிங் வர்றதுனால ஒரு 1/4 இன்ச்சு வெளியில தான் தள்ளும். அதனால அதை நான் தைக்கும்போது உங்களுக்கு நான் அந்த அளவு வந்து காமிக்கிறேன். அதனால எப்போவுமே பைப்பிங் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணிக்கிறோங்க. தைக்கிற அளவு தைச்சாலுமே திரும்ப நமக்கு வெளியில தான் உருட்டி பைப்பிங் வந்து வெளியில் வரும். அதனால் இப்போ ஷோல்டர் வந்து பெருசாக வர்ற மாதிரி வரும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ 3 இருந்ததுன்னா 3.25, 3 இருந்ததுன்னா 2.75, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஒரு 1.25 இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. மேலேருந்து ஒரு 2.25 2.5 இன்ச்சு நமக்கு இந்த இதில் மார்க் பண்ணியிருக்கிறதுல ஆம்கோல் அளவு.
இப்போ கழுத்து இறக்கம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து மடிச்சுக்கிறோங்க, சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக. ரவுண்டு வந்து நம்ம தையலுக்கு விட்டதுக்கு மேலே வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. இது கீழே இருக்கிறத கணக்கு பண்ணாதீங்க, இது வந்து நம்ம மடித்து அடிச்சிருவோம், அதனால் இதை வந்து கணக்கு பண்ணாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எல்லா டவுட்டுக்கும் நீங்கள் எடுத்திருக்க அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டேப்பை வச்சு நீங்கள் அளவு எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து 10 இன்ச்சு இருக்குது, கீழே வந்து அரை இன்ச்சு நம்ம 10.5 சேர்த்து எடுத்திருக்கோம். இந்த 10 இன்ச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். அந்த அளவை பார்த்துட்டு வந்து நமக்கு வந்து ஏன்னா நம்ம தச்சு இந்த 1/4 இன்ச்சு திருப்பும்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். அதனால அதை பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் இந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு வந்து கட் பண்ணிடக்கூடாது. அரை இன்ச்சு மேலே ஏற்றி தான் கட் பண்ணணும். அது அப்படியே வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு உங்களுக்கு வேலை முடிஞ்சது. வந்து பேக்கில் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தச்சு இதுவும் மடிச்சிருவோம். இப்போ இதுவும் இதுலேருந்து இந்த அளவுக்கு வந்து தையல் வந்துடும். அப்போ நம்மளோட ப்ளவுஸ் எடுத்த அளவு கரெக்டாக வந்துடும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. நான் இவ்வளோ தெளிவாக வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே அளவுக்கு நம்ம இப்போ அளவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதே அளவுக்கு வந்து மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு 1/4 இன்ச்சு இப்போ நீங்கள் எந்த இது கீழே தான் தையல் வர்ற மாதிரி இருக்கும். அதாவது இங்கே வந்துடும் தையல். அப்போ 10.5 இன்ச்சுக்கு மேலே வந்துடும். கழுத்து வந்து ரொம்ப இறக்கம் வந்துடும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே நம்ம எடுக்கிற அளவை விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே. எப்போவும் கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு 1/4 இன்ச்சு வந்து முதுகுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் விட்டு கட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்க அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து சென்டரில் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ இங்கே தான் நமக்கு அளவு அப்படிங்கும்போது இந்த இடமும் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு கட் சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இந்த அளவு ஆம்கோல் அளவு ஒரு 3 தையல் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி இதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நீங்கள் நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் போட்டு இதில் தைக்கும்போது அளவு உங்களுக்கு இந்த அளவு இந்த அளவும் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வெட்டிடலாம் முன்பாகம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நேர் கட்டிங்னா வந்து நூல் நேர் வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. கிராஸ் கட்டிங்னா இப்படி இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதுதான் கிராஸ் கட்டிங்கு. நேருனா வந்து இப்படி வரும், சுத்தமாக வந்து இழுவையே கொடுக்காது. அதுதான் நேர் கட்டிங்க. இப்போ கரெக்ட் நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்து பார்த்து நல்லா கிராஸ் எந்த பக்கம் வருதோ அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு போட்டுக்கிறோங்க.
நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. அவங்களுக்கு முன்கழுத்து இறக்கம் வந்து 6.25 இன்ச்சு, அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதோடு சேர்த்து வந்து இந்த ஷோல்டரை ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. வெளியில் தையல் மார்க் வந்து வெளில போயிடாமல் கரெக்டாக உள்வாங்கியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் பகுதி, அதாவது பேக்கில் முதுகு பகுதி வந்து எடுத்துருவோம். எல்லாருக்கும் 13 இன்ச்சு வைப்போம். இவங்களுக்கு வந்து 14 இன்ச்சு வரும். ஏன்னா 13 இன்ச்சு அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. நான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து இழுத்து காமிக்கிறேன், எந்த அளவு அவங்களோட ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். கீழே இருக்கிற துணியை இழுக்காதீங்க. இந்த துணியை, ப்ளவுஸ் துணியை மாத்திரம் கரெக்டாக தையலோடு சேர்த்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்ம எங்கே ஆரம்பிச்சிருக்கோமோ அங்கேருந்து இழுத்து பாருங்கள். இப்போ கரெக்டாக 14 இன்ச்சு இருந்ததுன்னு சொன்னால் அதை அப்படியே மார்க் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற துணியை வந்து நம்ம இழுக்கக்கூடாது. கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக உள்வாங்கி மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்போ ஆம்கோல்கிட்ட சுருக்கம் வராது உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு உள்ளே கேப் வர்ற மாதிரி விட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு 2 இன்ச்சு போதும். அதே மாதிரி இந்த பக்கமும் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க, இந்த 2 இன்ச்சிலேருந்து. இப்போ நம்ம இந்த எடுத்த 2 இன்ச்சு அளவை வந்து ஸ்கேலில் வந்து கரெக்டாக அந்த 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்கியே மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வந்து டாட் பிடிக்கும்போது ஏற்ற இறக்கம் வராமல் கரெக்டாக பிடிக்கிறது கரெக்டாக வரும். இப்போ இந்த 4லேருந்து கரெக்டாக அந்த 2க்கு வந்து கிராஸ் பண்ணிக்கிறோங்க, அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு.
நீங்கள் ப்ளவுஸில் இருக்கிறத கரெக்டாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எந்த ஆல்ட்ரேஷனும் வராது. அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வேலையும் முடிஞ்சுச்சு. கொஞ்சம் அழுத்தி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க. நம்ம பின்பகுதியை போட்டு தைக்கும்போது அதில் உள்ள அளவு பார்த்துட்டு நீங்கள் ஆம்கோல் கட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்காண்டி நான் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கியிருக்கேன். இப்போ நான் அதை அப்படியே கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது அப்படியே முன்னாடி ஃப்ரண்ட் கழுத்துக்குள்ளதை அப்படியே வளைச்சி கட் பண்ணிடுங்க. இப்போ இதை கரெக்டாக போட்டுட்டு சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு வந்து பார்த்துட்டு இப்படியே மடித்து பாருங்கள், அளவு கரெக்டாக நம்ம போட்டிருக்க அளவு கரெக்டாக வருதான்னு. உங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ 1.5 இன்ச்சு அளவு இந்த பக்கத்தில் இருந்து நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். டாட் பாயிண்ட்டு அவங்க ப்ளவுஸ்லேயும் நீங்கள் பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் இந்த இது கீழே வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிறோங்க. கம்மியாக இருக்கிற கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்க மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக வந்து அதை வந்து கரைச்சி விட்டுக்குருங்க. ஃப்ரண்ட்டில் ரொம்ப கரைச்சிடக்கூடாது, அதாவது இப்போ முன்பாகம் வந்து ஏறிடும். அதனால் இந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. நான் அது வந்து தைக்கிற வீடியோ வந்து போடுறேன், எப்படி இப்போ டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து. இப்போ ஃப்ரண்ட்டும் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்குள்ளே பட்டி கட் பண்ணிக்குவோம். நான் அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்லலை. ஆம்கோலுக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஃப்ரண்ட்டு பீஸு கட் பண்ணதில் இந்த மாதிரி சைடில் வரும். இது 2 கிளாத்தாக இருக்குது. இதை வந்து 4ஆக கட் பண்ணிக்கிறோங்க மடிச்சுட்டு கரைப்பகுதி. ஸ்லீவ் ஜாயின் போடுறவங்களுக்கு இப்போ கரெக்டாக ஆம்கோல் பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கரைச்சி விட்டுறலாம் தைக்கும்போது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆம்கோல் அளவு வேணும் அப்படிங்கிறத இந்த அளவுக்கு போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம வச்சு தைச்சிட்டு. இதுதான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு. கரை இருக்கிறதுனால இதுலேயும் கரை இருக்குது, அப்படியே நம்ம வச்சு அதில் வந்து தைச்சி விட்டுறலாம். இந்த பீஸை வந்து எப்போவுமே தூக்கி போட்டுறக்கூடாது. உடம்பு ஒரு 44 இன்ச்சுக்கு மேலே போயிட்டாலே ஆம்கோல் ஜாயிண்ட் கண்டிப்பாக போடுற மாதிரி வரும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. அவங்க பிரித்து விட்ற மாதிரி துணி உள்ளே கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அதில் வச்சு திருப்பும்போது இதுலேயும் தையலோட ஒரு 1/4 இன்ச்சு போயிடும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விடுற மாதிரி தான் வரும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. நான் சும்மா கட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு நான் அளவு காமிக்கிறேன். இப்போ இது வந்து 4 பீஸ் இருக்குது, வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ப்ளவுஸோட லென்த், அதாவது வளையம் பக்கம் வச்சு பார்த்துக்கிறோங்க. லென்த் எவ்வளோ இருக்குன்னு அதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரியே வந்து இதை பார்த்துக்கிறோங்க. இப்போ பட்டியில் வந்து இதை வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. இந்த பக்கம் கொக்கி பக்கம் எவ்வளோ இருக்குது, சைடு பிடிக்கிற பக்கம் பட்டியில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு இந்த பக்கம் டாட் பாயிண்டில் இந்த பக்கம் பிடிக்கிற அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு பட்டியை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. சும்மா மேலே வந்து லைட்டாக வளைச்சி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம ரெண்டு கிளாத் போட்டு கட் பண்ணும்போது கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு வந்து அப்படியே மடிச்சிருங்க. உங்களுக்கு பட்டி அளவு கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் சென்ட்ரு வந்து இந்த நம்ம திக்காக துணி இருக்கிறதுக்காண்டி நான் இதை வந்து உள்ளே உங்களுக்கு வந்து நான் தச்சு காமிக்கும்போது உள்ளே வந்து போயிடும் இந்த துணி வந்து. அப்போ பட்டி வந்து ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசும் கரெக்டாக வந்துடும். அங்கங்கே கரெக்டாக சிசர் கட் போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம உள் துணி போட்டு தச்சு திருப்பும்போது உங்களுக்கு பட்டி அளவு நீட்டாக கரெக்டாக வந்துடும். ப்ளவுஸோட அளவை பார்த்துக்கிறோங்க. நீங்கள் பார்த்துட்டே கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கீழே உள்ளது போக தையல் போக பாருங்கள், இதில் வந்து அளவு காமிக்கிறேன். கீழே வந்து நான் ஆல்ரெடி மடிச்சிருக்கேன். மேலே வந்து அரை இன்ச்சு இருக்குது. அந்த அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போகிறதுக்கு சரியாக இருக்கும் பட்டி. நீங்கள் வந்து டேப் வச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. உங்கள் ப்ளவுஸ் பட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால நமக்கு இந்த பீஸ் தேவையில்லை. அதனால் நம்ம கொக்கி பட்டி வி பட்டி மாத்திரம் கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம நெக்கு கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. ரெண்டு கிளாத்தாக இருக்கும். அளவு ப்ளவுஸை பார்த்துக்கிறோங்க எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு. அதை விட ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணுறதுல தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தேவையில்லை. இப்போ இதுதான் வந்து நம்ம பைப்பிங் வைக்க போகிற பீஸ் ப்ளூ கலரு. அது நம்ம தைச்சதுக்கப்புறம் நான் கிராஸ் பீஸ் அளவு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எவ்வளோ கட் பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ இது நமக்கு ரெண்டு பீஸாக இருக்குது. அதை கட் பண்ணிவிட்டு வளையத்துக்கு ஒன்று கொக்கிக்கு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ கொக்கி பீஸ் தனியாக எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பட்டி அதே மாதிரி ஸ்லீவுக்கு கட் பண்ணதை தொலைச்சிடாமல் கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறோங்க. அந்த பீஸ் வந்து மிஸ் ஆயிடாமல். இப்போ இது முதுகு பகுதி இருக்குது. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு உள்ளது முன்பாகம். இப்போ நம்ம தைச்சிட்டு பட்டிக்கு இப்போ இதுவும் தையலும் போயிடும். இந்த அளவு தைச்சதுக்கப்புறம் பட்டி கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா அளவு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு, எதுவும் மிஸ் ஆகாது. இப்போ நம்ம ப்ளவுஸோட அளவு கரெக்டாக அங்கங்கே அளவு பார்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா எந்த மாற்றமுமே வராது. ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து ரிட்டன் வராது. இதே மாதிரி நீங்களும் பார்த்து கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் இது வந்து கண்டிப்பாக தைக்கிற வீடியோ வந்து போடுறேன். பைப்பிங் எவ்வளோ எடுக்கிறது, அந்த பீஸ் எவ்வளோ வைக்கிறது, நார்மல் ப்ளவுஸில் பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோ. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.